அனைவருக்கும் வணக்கம். UG-Tamil வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது உரை நூல்களில் அறிவியல். செய்யுள்களாக இருந்த பாடல்களுக்கு உரைநடை வடிவில் விளக்கம் கொடுத்த நூல்களே இந்த உரை நூல்கள். உரை நூல்களை இரண்டாக வகைப்படுத்தலாம். இலக்கண உரை நூல்கள், இலக்கிய உரை நூல்கள். அதேபோல் இலக்கணங்களுக்கு மட்டும் உரை எழுதிய உரையாசிரியர்கள், இலக்கியங்களுக்கு மட்டும் உரை எழுதிய உரையாசிரியர்கள், இலக்கண இலக்கியங்களுக்கு உரை எழுதிய உரையாசிரியர்கள் என்று மூன்றாக இந்த உரையாசிரியர்களை வகைப்படுத்தலாம். இப்போ நம்ம இலக்கண நூல்களுக்கு உரை எழுதிய உரையாசிரியர்கள் பற்றியும் அவங்க எழுதின உரைகளில் சிலவற்றையும் நம்ம பார்க்கலாம். இறையனார் களவியல் உரைக்காரர், யாப்பருங்கலக்காரிகை, விருத்தி உரைக்காரர், இளம்பூரணர், பேராசிரியர், நச்சினார்க்கினியர், தெய்வச்சிலையார், சேனாவரையர் முதலிய பலரும் இந்த இலக்கணத்திற்கு உரை எழுதிய உரையாசிரியர்கள். தமிழ் இலக்கண நூல்களில் முதன்மையானது தொன்மையானது தொல்காப்பியம்தான். இந்த நூலுக்கு இடைக்காலத்தில் நிறைய உரைகள் வந்துச்சு. அந்த உரைகளில் குறிப்பிடத்தகுந்தது இளம்பூரணர், பேராசிரியர், நச்சினார்க்கினியர் இவங்க எழுதின உரைகள். இளம்பூரணர் இந்த அவருடைய உரைகளில் என்ன விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூப்பின் புறப்பாடு ஈராறு நாளும் அப்படின்னு தொல்காப்பியத்தில் கற்பியல் நூற்பா இருக்குது. இந்த நூற்பாவுக்கு இளம்பூரணர் எப்படி விளக்கம் கொடுக்குறாருன்னா, பரத்தையர் சேரியானாயினும் பூத்தோன்றி மூன்று நாள் கழித்த பின்பு பன்னிரண்டு நாளும் நீங்குதல் அறமன்று என்றவாறு இதனாற் பயன் என்ன எனின் அது கருத்தோன்றும் காலம் என்க அப்படின்னு உரை எழுதுறாரு. அதாவது பெண்கள் பூ பெய்திய மூன்று நாள் கழித்த பின்பு அதிலிருந்து பன்னிரண்டு நாட்கள் தலைவன் தலைவி விட்டு நீங்கக்கூடாது, அப்படி நீங்குவது அறம் கிடையாது. ஏன்னா அந்த சமயத்தில் தான் பெண்களுக்கு கருத்தரிக்கும் அப்படின்ற அந்த விஷயத்தை இந்த நூற்பாவினுடைய உரையில் இளம்பூரணர் குறிப்பிடுறார். அடுத்து பேராசிரியர் மெய்ப்பாட்டியலில் புகுமுகம் புரிதல் அப்படின்னு தொடங்கக்கூடிய ஒரு நூற்பாக்கு உரை எழுதும் பொழுது, ஒருவனும் ஒருத்தியும் எதிர்ப்பட்ட வழி தன்னை நோக்குதற்கண் விரும்பும் உள்ள நிகழ்ச்சி என்பதும், ஆண்டு என்பது ஒத்தவாறு என்ன எனின் பன்னீர் ஆண்டும் பதினாறு ஆண்டும் பெண்மையும் ஆண்மையும் பிறக்கும் பருவம் என்பது என விளக்குறாரு. அதாவது தலைவனும் தலைவியும் சந்திக்கிற பொழுது அவங்க உள்ளத்தில் எழக்கூடிய ஒரு மெய்ப்பாடு தான் இது. இது தலைவி கண் எழுவது தான் சிறப்பு அப்படின்றத இவர் விளக்குறாரு. அது மட்டும் இல்லை, ஆணும் பெண்ணும் பருவம் எய்தக்கூடிய வயது எது அப்படின்றதையும் இதில் குறிப்பிடுறாரு. அடுத்து நச்சினார்க்கினியர். இவர் வந்து எழுத்ததிகாரத்தில் பிறப்பியலில் வரக்கூடிய உந்தி முதலா முந்துவழி தோன்றி தலையினும் மிடற்றினும் நெஞ்சினும் நிலையி அப்படின்னு தொடங்கக்கூடிய அந்த நூற்பாக்கு விளக்கம் எழுதும் பொழுது, தமிழ் எழுத்து எல்லாவற்றிற்கும் பிறப்பினது தோற்றறவை கூறுமிடத்து கொப்புள் அடியாகத் தோன்றி முந்துகின்ற உதானன் எனும் காற்று தலையின் கண்ணும் மிடற்றின் கண்ணும் நெஞ்சின் கண்ணும் நிலை பெற்று பல்லும் இதழும் நாவும் மூக்கும் அன்னமும் என்ற ஐந்துடனே அங்காற்று நின்ற தலையும் மிடறும் நெஞ்சும் கூட எட்டாகிய முறைமையுடைய தன்மையோடே கூடிய உறுப்புகளோடு ஒன்றுற்று இங்ஙனம் அமைதலானே அவ்வெழுத்துக்களது தோற்றரவு வேறு வேறு புலப்பட வழங்குதலை உடைய. அதாவது பல், இதழ், நாக்கு, மூக்கு, அன்னம் இந்த ஐந்து உறுப்புகளோட தலையிலையும் நெஞ்சிலையும் கழுத்துலையும் இந்த காற்றுகள் தடைபட்டு என்னென்ன மாதிரியான எழுத்துக்களாக ஒலிக்குது, இந்த மாதிரி வேறு வேறு எழுத்துக்களாக ஒலிப்பதற்கு இந்த காற்று தடைபடுவது தான் காரணம் அப்படின்ற அந்த விஷயத்தை இந்த தொல்காப்பிய நூற்பாவின் வழி நச்சினார்க்கினியர் விளக்குறாரு. அடுத்து சேனாவரையர். இவர் வந்து கிளவியாக்கத்தில் காலம் உலகம் உயிரே உடம்பே அப்படின்னு தொடங்கக்கூடிய அந்த நூற்பாவுக்கு விளக்கம் சொல்லும் பொழுது காலம் முதலாக சொல்லப்பட்ட பத்தும் அத்தன்மைய பிறவுமாகிய அப்பகுதிக்கண் வரும் சொல் எல்லாம் உயர்திணை சொல்லாயினும் உயர்திணைக்கண் பால் பிரிந்து இசையா அஃறிணை பாலாய் இசைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது உலகம், உயிர், உடம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரி பத்து சொற்கள் எல்லாமே பால் பிரிந்து இசைக்காமல் அக்ரிணையாகவே இசைக்கும், அதாவது அக்ரிணையாகவே ஒலிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது உலகம் சிரித்தது அப்படின்னு சொல்லும் பொழுது உலகம் என்பதில் ஆண் பாலா பெண் பாலா அப்படின்ற எந்த பால் பாகுபாடும் இல்லை. அதே மாதிரி இது உயர்திணையாக இல்லாமல் அக்ரிணையாக வரும் அப்படின்ற அந்த விஷயத்தை இந்த நூற்பாவின் வழி சேனாவரையர் விளக்குறார். அடுத்து இலக்கியங்களுக்கு உரை எழுதியிருக்கிற உரையாசிரியர்களை பற்றி பார்க்கலாம். முதல்ல நச்சினார்க்கினியர். பத்துப்பாட்டில் ஒன்றாகிய பட்டினப்பாலையில் வரக்கூடிய வயங்கு வெண்மீன் திசை திரிந்து தெற்கு ஏகினும் அப்படின்னு வரக்கூடிய இந்த அடிக்கு உரை எழுதும் பொழுது வெள்ளியாகிய மீன் தான் இருக்க வேண்டிய வடதிசையில் இல்லாமல் தெற்கு திசைக்கு போனால் மழை பெய்ய வேண்டிய பருவத்தில் மழை பெய்யாமல் பொய்த்துவிடும் என்று விளக்கம் தந்திருப்பது அவரின் வானியல் அறிவை புலப்படுத்துகிறது. அதேபோல் பட்டினப்பாலை குறிப்பிடும் காழகம் என்பதனை கடாரம் என்றும், திருமுருகாற்றுப்படையில் ஏரகம் என்பதனை மலைநாட்டகத்து ஒரு திருப்பதி என்றும், சிறுபாணாற்றுப்படை குறிக்கும் மதிலொடு பெயரிய பட்டினம் என்பதனை எயிற்பட்டினம் என்றும் அறிந்து எழுதுவது போற்றத்தக்கது. மலைபடுகடாம் குறிப்பிடும் சேயாறு என்பதை சேயாறு அவ்வியாற்றின் பெயர் என்று அவர் காலத்தில் அந்த நிலம் என்ன பெயரில் குறிப்பிடப்பட்டது என்பதை அறிந்து புலப்படுத்தியிருப்பது அவருடைய நில அறிவை, நிலவியல் சார்ந்த அறிவை வெளிப்படுத்துகிறது. அடுத்து சிலப்பதிகாரத்திற்கு உரை எழுதிய அரும்பத உரைக்காரர். சிலப்பதிகாரத்தின் வழிதான் நம்ம மாதவி ஆடிய பதினோரு வகை ஆடல்களை பற்றியும் அங்கிருந்து அங்கு அமைக்கப்பட்டிருந்த அந்த அரங்கத்தினுடைய அமைப்பை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எண்ணிய நூலோர் இயல்பினின் வழாது மண்ணகம் ஒரு வழி வகுத்தனர் கொண்டு அப்படின்னு தொடங்கக்கூடிய இந்த பாடல் அடிகளில் விளக்கம் தரும்பொழுது இந்த அரங்கமானது ஏழு கோல் அகலமும் எண் கோல் நீளமும் ஒரு கோல் குறட்டுயரமும் உடையதாக இருத்தல் வேண்டும். ஒரு கோல் என்பது உத்தமன் கை பெருவிரல் இருபத்தி நாலு கொண்ட மூங்கில் கோல். எட்டு அணு ஒன்று தேர்த்து, எட்டு தேர்த்து ஒன்று இம்மி, எட்டு இம்மி ஒரு எள்ளு, எட்டு எள்ளு ஒரு நெல்லு, எட்டு நெல்லு ஒரு பெருவிரல் ஆகும் அப்படின்னு இந்த அளவை பற்றியான வாய்ப்பாடை இதில் சொல்கிறாரு. அதே மாதிரி அரங்க பலகைக்கும் உத்தர பலகைக்கும் இடையே உயரம் நாலு கோல் இருக்கும், அதாவது பதினாறு அடி இருக்கும். அரங்கிற்கு செல்வாயில் வருவாயில் என இரு வாயில்கள் அமைந்திருத்தல் வேண்டும். அரங்கத்தூணின் நிழல் விழாதபடி நிலை விளக்கு ஏற்றப்படுதல் வேண்டும் என்று மிக விரிவாக இளங்கோவடிகள் எண்ணியவற்றையெல்லாம் இவர் உரையாக்கி தந்துள்ளார். அடுத்து அடியார்க்கு நல்லார். சிலப்பதிகாரத்துக்கு உரை எழுதிய அடியார்க்கு நல்லார் இந்திர விழவூர் எடுத்த காதையில் ஆடை அணிகலன்களின் வகைகளை பற்றியும் கடலாடு காதையில் ஒப்பனை வகைகளை பற்றியும் விரித்துரைக்கின்றார். ஆடல் பாடல்களின் இலக்கணமும் இசைக்கருவிகளின் அமைப்பையும் எடுத்துரைக்கின்றார். வேனிற்காதையில் ஆடற்கலைகளுக்கும் ஆய்ச்சியர் குரவையில் குரவை கூத்திற்கும் நல்ல விளக்கம் தருகின்றார். ஊர்காண் காதையில் நவமணிகளை பற்றிய இலக்கணங்களை உரைக்கின்றார். இவ்வாறு இவருடைய உரை மிகச்சிறந்த கலை விளக்க பெட்டகமாக திகழ்கின்றது. அடுத்து பரிமேலழகர். இவர் திருக்குறளுக்கு உரை எழுதியுள்ளார். மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வலி முதலா எண்ணிய மூன்று. இந்த குறளுக்கு பரிமேலழகர் உணவும் செயல்களும் ஒருவன் பகுதிக்கு ஒத்த அளவினவன்றி அதனின் மிகுமாயினும் குறையுமாயினும் வாதம் முதலாக எண்ணப்பட்ட மூன்று நோயும் அவனுக்கு துன்பம் செய்யும் என்று உரை கூறி செல்கிறார். மேலும் நூலோர் எண்ணிய மூன்று என்பதை வாதப்பகுதி, பித்தப்பகுதி, தலைப்பகுதி என்று கூறுகிறார். அடுத்து திருவாசகத்துக்கு உரை எழுதின தாண்டவராயர். இந்த திருவாசகத்திற்கு நிறைய பேர் உரை எழுதியிருக்கிறாங்க. இருந்தாலும் தாண்டவராயருடைய அணு பற்றிய சிந்தனை மிகச்சிறந்ததாக அமைந்துள்ளது. அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கும் அளப்பெருந்தன்மை வளப்பெரும் காட்சி ஒன்றனுக்கு ஒன்று நின்று எழில் பகரின் அப்படின்னு வரக்கூடிய இந்த பாடலுக்கு தாண்டவராயர் உண்டை போலும் இருக்கின்ற அண்டத்தினது முடியடிகளை விசாரிக்கும்போது அளத்தற்கு அரிய தன்மைகளும் வளத்திற் சிறந்த காட்சிகளும் மிகுந்து இருக்கிற ஒவ்வோர் அண்டத்திற்கு தொகையளவு சொல்லுமிடத்து நூறு கோடி யோசனை அளவாக இருக்கும். அப்படி அளவில்லாத அண்டங்களும் பல உண்டு. அவ்வண்டங்கள் எல்லாம் சிவனது பெருமைக்கும் அண்டங்களின் பெருமைக்கும் அளவை பிரமாணம் சொல்லுமிடத்து ஓர் அண்டத்தின், ஓர் உலகத்தின், ஒரு தேசத்தின், ஒரு நாட்டின், ஒரு வீட்டின் ஓர் ஓட்டையின் கண் சூரிய கிரகணம் ஓடும்போது அதற்குள்ளே கண்ணுக்கு தெரிகிற பல அணுக்கள் கூட்டத்தில் ஓர் அணு என்று சொல்லலாம் அப்படின்னு அணுவை பற்றி அதனுடைய அறிவியல் நுட்பத்தோடு விளக்கியிருக்காரு தாண்டவராய முதலியார். அடுத்து சங்க இலக்கியங்களை பதிப்பித்த உவேசா அவர்கள் குறுந்தொகைக்கு உரை எழுதும் பொழுது முன்னால் திங்கள் நிறை பொறுத்து அசையி ஒதுங்கல் செல்லா பசும்புலி வேட்கை கடுஞ்சூழ் மகளிர் போல அப்படின்ற இந்த பாடலில் கடுஞ்சூழ் மகளிர் அப்படின்றதுக்கு முதற் சூழ் கொண்ட மகளிர் அப்படின்னும், பசும்புலி அப்படின்றது பச்சை புளியங்காய் அப்படின்றத விளக்கிறதாக சொல்கிறாரு. இது எல்லாமும் பெண்கள் கருவுற்றிருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தை விளக்குவதாக அமைந்துள்ளது. இதே மாதிரி உரைவேந்தர் அப்படின்னு போற்றப்படக்கூடிய அவ்வை துரைசாமி பிள்ளை அவர்கள் மணிமேகலைக்கு உரை எழுதும் பொழுது நிம்ப முளைத்து நிகழ்தல் நித்தியம் நிம்பத்து அப்பொருள் அண்மை அனித்தியம் அப்படின்னு வரக்கூடிய இந்த பாடலில் நிம்பம் முளைத்து நிகழ்தல் நித்தியம் அப்படின்றதுக்கு வேம்பின் முளை முளைத்து வேம்பாகவே தோன்றுவது நித்தியமாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது வேப்பங்காயினுடைய விதைகள் வந்து முளைத்து வேப்ப மரமாகத்தான் தோன்றும் அப்படின்றது நித்தியம் அப்படின்னு ஒரு தத்துவார்த்த நிலையில் இந்த பாடலுக்கு விளக்கம் கொடுத்திருப்பார். இந்த மாதிரி சங்ககாலம் தொடங்கி தமிழில் வந்த பல்வேறு செய்யுள் நூல்களுக்கு இன்றைக்கு வரைக்கும் உரைகள் வந்துள்ளன. இந்த ஐரோப்பியர்களுடைய வருகைக்கு முன்பு வரை இருந்த ஒரு உரை மரபும் ஐரோப்பியர்களுடைய வருகைக்கு பின்பு வந்த ஒரு உரைநடை மரபும் வேறு வேறானது. அது சிறுகதை, புதினம், கடிதம், கட்டுரை முதலான நிலைகளில் வளர்ச்சி அடைந்துள்ளதை நாம் பார்க்கலாம். இதுவரை உரை நூல்களில், அதாவது உரையாசிரியர்கள் எழுதிய உரைகளில் வெளிப்பட்டிருக்கக்கூடிய அறிவியல் செய்திகள் பற்றி பார்த்தோம். இனி அடுத்த வகுப்பில் வேறொரு பாடத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.